ஓஹோ!
அடுத்து.
பண்ணையில விளையாட்டுங்க.
விளையாட்டுன்னு இப்போ மீனிங் அது.
ஆ, ஆ.
அடுத்த விளையாட்டு என்ன?
அடுத்தது வந்து இந்த அ கவன்.
கவன் கவன் கவன்.
கவட்டை.
அ க கல்டா பெல்ட்டுன்னு சொல்லுவாங்கல்ல அப்படி.
ம். <laughs>
என்ன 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 பேரு?
அ க கல்டா பெல்ட்டுன்னு சொல்லுவோம் நாங்க.
கல் க கல்தா பெல்ட்டு.
கல்டா பெல்ட்டா?
ஆ இது இப்படி இருக்கும் அந்த கோ
இது இந்த ரப்பர வச்சு அடிக்கிறது.
ஆமாமா. கவட்டை கவட்டை.
கவட்டக்கல்லு.
ஆ.
இங்க வந்து கவன்கள்.
ம்.
ஆ.
நல்ல செந்தமிழ்ல சொல்றேன்.
அது கவட்டக்கல்லு.
ஆனா கவட்டக்கல் தான்.
ஆ.
எங்க இதுல வந்து கவட்டை வாறு.
ம்.
ஆ அதுல அப்படி கட்டிட்டு நடுவுல வந்து ஒரு
கல்ல வச்சு
ஆ.
தோல், அதுல
அடிக்கிறது.
தோல் வச்சு.
கல்லு வச்சுட்டு இழுத்து விட்டு காக்காய் கூட அடிச்சிருக்கோம்.
ஆமாமாமா.
ஆமா.
அது மட்டும் இல்ல.
பஞ்சு விட்டான்.
பாவம் ஒரு பாட்டி, எனக்கு அது இப்ப அப்படியே ஞாபகம் இருக்கு. அவங்க மோர் கொண்டு ப- வர பாட்டி, அது என்கிட்ட சே எனக்கு சேலஞ்ச் பண்ணா அதை செய்யணும்னு ஒரு இது இருக்கும்.
ஆஹா!
அவங்கள்ட்ட அவங்க இந்த மோர் பானையை அடிப்பியான்னு கேட்டாங்க.
அடிச்சு உடைச்சிட்டீங்க.
அதை அடிச்சு அது மோர்லாம் ஊத்திடுச்சு பாவம் அந்த பாட்டி. அந்த உம் அது
பானையும் போச்சு, ஓட்டையாயிரும்ல.
அது அது அந்த சிறுகன் என்னமோ ஒரு பா பாட்டு இருக்கு.
மாதிரி.
அது என்னது? இந்த பன்றியை வந்து அ இது மாதிரி இந்த கவட்டக்கல் வச்சு அடிச்சு.
ஆ அது வந்து க அது வந்து இது கெடார் கெடார்ன்னு சொல்லிட்டு ஒரு பொறி வச்சு அது சிறுகண் பன்றி.
ம்.
பன்றிய
ஆ.
ஆ,
சரி.
வந்து அடிக்கிறது.
ஆ.
அது வந்து அ இது மாரி வச்சு அது கவன் தான் அதுவும்.
சரி.
ஆ.
அது கவன்னா அந்த ஈட்டி மாரி வச்சு
கவனம்.
ஓ!
அத வச்சு அடிக்கிறது.
ஓ! ஓ! ஆ, ஆ, ஆ.
ஆ, ஆ.
ம்.
இது வந்து ராமநாதபுரம் மாவட்டம் முழுக்க என்னன்னா, கவட்டாறு வந்து திருட்டு கல்லு குடிக்கிறதுக்கு தான்.
ஓ!
ஓ,
அடிச்சுருவாய்ங்க.
அடிச்சா அதுலேருந்து உழுது.
அ அடிச்சு அங்கேயே ஒரு குடிச்சிட்டு போயிட்டே இருப்பாய்ங்க.
ஆ.
பனை மரத்த
ஓ, நேரா
பனை மரத்து.
கட்டி இருக்கலாம்.
ஆமா.
மரத்துல அடிச்சு விட்டுறாரு.
ஆமாமா. அடி சொட்டுன்னு அடிச்சுருவாய்ங்க.
அது வ அணில் அடிப்பாங்க.
அணி அணில்
ஆ.
பறவைகள் அடிக்கிறது. இவங்க இந்த ந நரிக்குறவர்லாம் பறவை அடிக்கிறதுக்கு
நரிக்குறவர்கள்.
அவங்க
குறைக்கு பறவை.
பயன்படுத்துவாங்க.
திருடர்களை இது பண்ணுவாங்கல்ல.
ம்.
அ சரியா மண்டையில கொட்டிருவாய்ங்க.
திரு இந்த முன்னாடி நம்மலாம் சின்னதா இருந்தபோது அங்கங்க வீடு புடிச்சிட்டுலாம் எரியும் தெரியுமா?
ஆமா. அதுக்கு வந்து போட்டு
அது இந்த என்னமோ பாஸ்பரஸ போட்டுருவாங்க.
ஆமாமா.
அடிச்சுருவாங்க.
அது அந்த மாதிரி ஆட்களை நைட்ல ரோந்து அப்படியே ஒவ்வொரு ஸ்ட்ரீட்டுக்கு அஞ்சு பசங்கன்னு சேர்ந்துக்குவாங்க.
ஆமாமா. ஆமா. வர்றதுக்கு. ஆ.
அவங்க கரெக்டா
நம்ம துப்பாக்கியுடைய முன் வடிவம் அது.
முன்னாடி
அ துப்பாக்கியுடைய
ஆ,
ஆமா.
முதல் வடிவம் தான்.
ஆ.
இதுல சிலப்பதிகாரத்துல வந்து கல் உள் கல் உமிழ் கவண் அப்படின்னு இருக்கு. ஒரு பெரிய கருவி.
ஓ! கல் உமிழ் கவண்.
கோட்டை கவண் அது பேரு.
கல்ல போட்டு அடிக்கிறது.
அது கல்ல வந்து உமிழ்ந்துருது.
ஆ.
அதாவது கோட்டை சுவர்ல வச்சிருப்பான்.
ஓ, ஆமா ஆமா.
கோட்டையில என்னென்ன க இதெல்லாம் இருக்கு அப்படின்னா, கருவிரல் ஊகம். க ஆ ஆமா சரி.
இதுல இருக்குல்ல திண்டுக்கல்ல. திண்டுக்கல் கோட்டையில கல்லு போட்டு அடிக்கிறதா இருக்கு.
ஆமா.
ஓஹோ!
பீரங்கி மாரியே குண்டு
ஆ வணக்கம்மா.
ஆ, ஆ, ஆ.
கிடையாது. கல்ல போட்டு அடிச்சிருவாய்ங்க.
ஆ வணக்கம். ஒரு ஒரு நூறுரூவா வந்துச்சா உங்களுக்கு?
போய் வேகமா போய் சொட்டுன்னு அடிக்கும்.
ஒரு நூறுரூவா வந்துச்சா?
நம்ம இந்த படத்துல என்னது
வந்துருச்சா? சரி, சரி. சரி, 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 சரி.
பாகுபலியில கூட.
பாகுபலியில
ஆ.
ம்.
அந்த பணம் இதுல கட்டி கல்ல விட்டு மோத விடுறாங்கல்ல,
சரி.
ஆமா.
சரி.
அதோட அந்த வடிவம் தான் அது.
ம்.
அதுதான் அதுவே அப்படி ஆயிடுச்சு.
சரி, சரி.
ஆ. அதுதான், அதான், அதான். ஆ.
ம். அப்பனா முன்னாடி சின்னதுல இப்படி
ஆமாமா. இப்ப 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 வரைக்கும் அந்த கருவிக்கு நேரடியா உரியவர் நரிக்குறவர்கள் தான்.
ம். ம்.
ம், ம்.
ம்.
அந்த அந்த நுட்பம் அவன்ட்ட இருந்து போகவே இல்லை. இது துப்பாக்கி வந்துருச்சு.
ம்.
ம், ம்.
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 துப்பாக்கி வச்சிருக்காங்க.
ம்.
வலை வலை கட்டி பிடிக்கிறது வந்துருச்சு. இருந்தாலும் கவனம் அது வந்து தனி ஆயுதம்.
ம்.
இண்டிவிஜுவல் ஒவ்வொருத்தரும் தனித்தனியா வச்சிருக்காங்க.
சோ அதுல என்னன்னா ஒரு குறி பார்த்து அடிக்கக்கூடிய திறமை.
ஆமாமா. அது அப்படியே இப்படியே திரிவாய்ங்க.
ம்.
ம்.
அப்படியே இருப்பாய்ங்க.
ம்.
கரெக்டா அடிக்கிறது.
ஆமா. அப்படியே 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 அப்படியே
ம், ம்.
ம்.
விடுறதான் தெரியும், சொத்துன்னு கீழே விழுகும்.
ஆ.
இந்த டைமிங் வந்து துப்பாக்கி மாதிரி தான்.
ம், ம்.
ஆ.
ம். ம்.
விட்டா கீழே டப்புன்னு விழுகும்.
ஆ.
நான் சொல்லிடுறேன், பேசுகிறேன்.
அப்போ இது வந்து
ஆ. ஸோ அதை எப்படி செய்கிறது, அதை கொஞ்சம் விளக்குங்க.
நான் பேசுகிறேன், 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 பேசுகிறேன். நல்லது.
கம்பு எடுக்கணும், கவட்ட கம்பாக வெட்டிடணும். கருவையில்
ஆ, சரி.
ம்.
கருவை மரம் தான் வந்து இப்படி
சரி.
ம்.
அது ஓரளவு அந்த கை பிடிக்கிற அளவுக்கு கீழே ஒரு சின்ன கொஞ்சம் சின்ன பிடிப்புக்கு ஒரு கை கொஞ்சம் வச்சுக்கிட்டு
சரி, சரி. நல்லது, நல்லது. சரி, சரி. ஆ, வணக்கம், வணக்கம்.
ம்.
இந்த இந்த கைக்கு இடையில வர மாதிரி கவட்டை இருக்கணும். ரொம்ப பெருசாலும் பிடிக்க முடியாதுல்ல, இந்த இந்த கை அளவுக்கு பிடிக்கிற மாதிரி இருக்கணும்.
ம்.
இதில் பிடிச்சி இழுக்கிறது மாதிரி ஒரு கவட்டை வெட்டிடணும்.
பாகுபலியில் பார்த்தீங்கன்னா அதை காட்டுவாங்க, அந்த கவன்,
ஆ. ம்.
ம்.
கல் கல் உமிழ்
கவன் போடுவாங்க.
ம்.
கவன். ம்.
கல் உமிழ் கவன்.
கல் கல் உப்பு கவன்
ம்.
கல்
போடுவாங்க.
கவன்.
உமிழ் கவன்.
கவன்
ம்.
ம்.
ஆ.
கவன்னா க கவட்டை தான், பேச்சு வழக்கில் கவட்டை.
ம். அது.